ஆ வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி ஃபார்ம் வைக்கிறதுக்கான ஷெட்டுங்க. இது கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு அடி கிட்ட இருக்கும் நீட்டு. அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி கிட்ட இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து ஆல்ரெடி ஜேசிபிலே கொட்டி லெவல் பண்ணி விட்டுருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது வெட்டுகளுக்கு வரீங்க. ஸோ மண் மூடன மண். ஸோ சின்ன சின்னதாக அந்த கல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த கல்லாம் எதுவுமே இல்லாமல் ட்ராக் அடிக்க சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்காக இப்போ நாங்கள் ட்ராக் அடிச்சிட்டு இருக்கோம். ட்ராக் வந்து ஸ்பீடாக அடிக்கல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ட்ராக் வந்து ஸ்பீடாக தான் அடித்தேன். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட அடித்த உடனே என்னாச்சு பார்த்தீங்கன்னா ட்ராக் மோட்டர் வந்து சூடாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ எனக்கு வந்து நான் கை வச்சு பார்த்தா நல்லா ஃபீல் ஆச்சு, ட்ராக் மோட்டர் சூடாக இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கை ஸ்பீடு வைக்காமல் பொறுமையாக ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு சிலர்லாம் வந்து தெரியாது. ஸோ தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் வந்து ஸ்பீட் ஆன் பண்ணி விட்டு அவங்க பாட்டில் ஓட்டிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் மட்டும் ஸ்பீடாக சூடாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஸோ ஜூனியர்ஸுக்கு நான் சொல்கிறது, ஓகேங்களா. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வண்டி ஓட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ட்ராக் மோட்டர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூடாகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா ஓட்டுங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா சைட்டை வந்து இது மாதிரி ட்ராக் ஸ்பீட் மூவ் பண்ணி வச்சு காட்டி கொடுத்துறாதீங்க. பொறுமையாக ஓட்ட பழகிக்கோங்க. ட்ராக் ஸ்பீடாக ஓட்ட ப காட்டி கொடுத்துட்டீங்கன்னா சீக்கிரமாக ஓட்ட சொல்லி அவங்களே ஒரு மாதிரி ப்ரெஷர் பண்ணுவாங்க. நல்ல ஒரு பிளேஸுங்க, இடம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அதுதான் இந்த இடம் நேற்று இருந்து ட்ராக் அடிச்சுட்டு இருக்கேங்க. அரை மணி நேரமாக ட்ராக் அடிச்சிருக்கேன். பொறுமையாக தான் ஓட்டிட்டு இருக்கேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. யாரும் எதுவும் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. இங்கே யாரும் ஆளுங்களும் கிடையாது. ஸோ சைட் இன்ஜினியராக வரதுக்கு டைம் ஆகும். அதுக்காக பொறுமையாக ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ட்ராக்குக்கும் ஒவ்வொரு அடுத்த ட்ராக் அப்படியே பக்கத்துலேயே போட்டு போட்டு அப்படியே ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது மாதிரி பண்ணால் ஒரு லெவல் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணிட்டு திரும்ப அங்கே போயிட்டு திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா பேக்கு இந்த டோசர் இருக்குது பார்த்தீங்கன்னா டோசரை வச்சு இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. அது மாதிரி பண்ணால் கல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே தூக்கிக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தாங்க இது மாதிரியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராக் மட்டும் அடிச்சு விட்டாலே போதும், வேற ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் அடிச்சுட்டு அடுத்த லேயர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா கல் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா வெட்டுக்கல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அது ஃபுல்லாக நீட்டாகவே இருக்குதுங்க. அதுதாங்க இன்றைக்கி வேலையே. நல்ல ஒரு சூப்பரான இடங்க. ஒரு மலை மேலே வெட்டுக்கல் கோரை எல்லாமே வெட்டி கல் மட்டும் மொத்தமாக வெட்டி எல்லாமே எடுத்துட்டு அந்த மண் எல்லாமே எடுத்து வேஸ்ட்லாம் எடுத்து லெவல் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடம் தாங்க இது. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கோழி ஃபார்ம் கட்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஃபுல்லாக ட்ராக் அடிச்சாச்சு. ஸோ அடுத்த ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுறோம். ஏன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு கொஞ்சம் ஓரளவு லூஸாக தான் இருக்குது. ஸோ பொடி மண் நைஸாக இருக்குது. ஸோ இது வந்து ட்ராக் அடிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அமைஞ்சு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். இங்கே என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராக் அடிக்கிறதாங்க வேலை. ஸோ ப பக்கெட்டுக்கும் ஸ்டிக்குக்கும் எந்த வேலையும் கிடையாது. ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஓட்டிருக்கேன். ஒரு மாதிரி ட்ராக் வந்து சூடாயிடுச்சுங்க. அது எந்த அளவுக்கு சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இது வந்து கேமரா தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஸோ தண்ணி ஊற்றி பார்த்தா தண்ணி ஊற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா புகையே போகுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹீட்டாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்கிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ராக் தாங்க அடிச்சிருந்தேன். பார்த்தீங்கன்னா ட்ராக்கில் ஒரு மண்ணு கூட இல்லை. எல்லாமே எவ்வளோ மண்ணாக இருந்துச்சு ட்ராக்கில். ஓடி ஓடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ராக்கில் எந்த மண்ணு இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சுங்க. இடம் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபுல்லாகவே வெட்டுக்கல் பாறை மண்ணுங்க. வணக்கம் கைஸ். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குச்சிக்கிழங்கு வயல்லே ஓட்டிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கே வேலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுக்கல் பாறை இருக்கிற குவாரியில் வந்து வேலைங்க. அங்கே வந்து என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கல் ஃபுல்லாகவே அறுத்து எடுத்துகிட்டு அந்த மண் எல்லாமே லூஸ் மண் எல்லாமே போட்டு லெவல் பண்ணி விட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா கோழி ஃபார்ம் வைக்கிறதுக்காக ஷெட்டு கட்டியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கத்தான் ஷெட்டு கட்டுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லெவல் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் ஷெட்டு கட்டலை. அது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி ஆல்ரெடி வந்து மண்ணெல்லாம் போட்டு கட் பண்ணி உள்ள லூஸ் மண்ணெலாம் எடுத்து அள்ளி போட்டு ஒரு டோசிங் மண் லெவலாக பண்ணி வச்சிருக்காங்க. நமக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபுல்லாகவே ட்ராக் அடிக்கணுங்க. ட்ராக் அடிக்க தான் வேலை. ட்ராக் ஃபுல்லாகவே அடித்து முடிச்சிட்டேன். அதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சூப்பரான இடங்க. ஒரு மலை மேலே இருக்கிற இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா மழைலாம் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி கல்லாக இருக்கும். ஸோ குவாரி இந்த மாதிரிலாம் வச்சு ஆரம்பிப்பாங்க. இங்கே வெட்டுக்கல் குவாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் வெட்டுக்கல் வெட்டுப்பாறை அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கே அப்படின்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா வாங்க நான் அந்த வீடியோ கல் எப்படி எப்படி எப்படியெல்லாம் அறுத்துருக்காங்க, அந்த குவாரியெல்லாம் எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் காட்டுற பாருங்க. இப்போ நம்ம செஞ்சுருக்கதே வந்து பார்த்தீங்கன்னா குவாரி உள்ளதாங்க வேலை. இது வரைக்கும் பார்த்தீங்களா, இதுதாங்க குவாரை. இதுதான் வெட்டுக்கல் பாறை. இந்த பாறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து எப்படி இது யூஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சு அகலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆழ இறக்கி ஃபுல்லாகவே கட் பண்ணுவாங்க லேயர் லேயராக. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லேயரு, அங்கே வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் இது ஒரு லேயரு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு லேயரு. இந்த மாதிரி வச்சு கட் பண்ணி கட் பண்ணி லேயர் லேயராக வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வெட்டுக்கல் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குங்க. ஒரு கல் எப்படி பார்த்தாலும் நல்ல கல்லுனா எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா இந்த மாதிரி வந்து பல ரேட்டில் வந்து இருக்குதுங்க. ஸோ இது மாதிரி தாங்க இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட் பண்ணி இது ஒரு குவாரி மாதிரி ஃபுல்லாகவே எடுத்திருக்காங்க. இது மாதிரி எடுத்துகிட்டு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் மண்ணெலாம் நிறைய வரும். இந்த மண்ணெல்லாம் எடுத்து அப்படியே ஃபுல்லாக லெவல் பண்ணி விட்டு மூடி விட்டுட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது சேஃப் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வெயிட் இல்லாமல் ஷெட்டு கட்டியிருக்காங்க தெரியுதுங்களா கோழி பண்ணைக்கு. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை வைக்கிறதுக்கு இங்கே ஒரு ஷெட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஷெட்டு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை தாங்க வச்சு பிஸ்னஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஓடிட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாரியில் இது ஒரு வேலைங்க நம்மளுக்கு. ஸோ வேலை வந்து ஃபுல்லாக முடிஞ்சது, அதுக்காக தாங்க காட்டுறேன் உங்களுக்காக. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியாதவங்களுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். இந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே க ட்ராக் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் மணி நேரம் நான் இந்த இடத்துல ஓட்டியிருக்கேன். அதுவும் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ட்ராக் ஸ்பீடு பண்ணலைங்க. ஸோ வந்து ஃப்ளோ ஃபுல்லாகவே ஸ்லோவாக தான் வச்சு ஓட்டியிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒன்றே முக்கால் மணி நேரம் ஓட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ராக் அடிக்கும்போது அந்த கியர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்க நைன்ட்டி ஆயில், கியர் ஆயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டியாக ஆரம்பிச்சிடும், சூடாகி கட்டியாக ஆரம்பிச்சிடும். கட்டியானதுக்கப்புறம் என்ன ஆகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஓட்ட ஓட்ட ப்ரெஷர் கொடுத்து நம்ம ஓட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்கிற சீடு வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் இருக்கிறது வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி நம்ம ஓட்டக்கூடாது. அந்த தப்பை வந்து யாரும் பண்ணாதீங்க. தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன் இது. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டைம் நான் அனுபவப்பட்டிருக்கேன். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் வந்து ஓட்டிட்டு அதனால வந்து தாங்க நான் அது மாதிரி சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ட்ராக் ஸ்பீடு வந்து அவாய்ட் பண்ணுங்கள். சைட்டுக்காரங்களுக்கும் காட்டி கொடுத்துறாங்க. சைட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு போகும்போதே பத்து ட்ராக் மட்டுமே ஃபுல்லாக ஸ்லோவாக வச்சு ஓட்டுங்க. ட்ராக் ஸ்பீடு மட்டும் காட்டி கொடுத்துட்டா திரும்ப வந்து அவங்களே கேட்பாங்க, ஏன் ட்ராக் ஸ்பீடு வச்சு ஓட்டு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ நான் லாஸ்ட்டாக நமக்காக அது வந்து பிரச்சனை வந்து அமையும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தப்பு பண்ணாதீங்க. சரி ஓகேங்களா, வாங்க அடுத்த சைட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் மலை மேலே தாங்க வேலையே. ஸோ இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக க்ளீனாக இருக்குது. இதாங்க அந்த வெட்டுப்பாறை. ஸோ இப்படி இருக்குது பாருங்கள்.